இன்றைய வேத வசனம்: சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது. In English, He gives strength to the weary and increase the power of the weak. Isaiah forty twenty nine. இன்றைய தத்துவம்: ஆவிக்குரிய வளர்ச்சியை தடை பண்ணுகிற பொறுப்புகள் மற்றும் பதவிகள் அனைத்தும் சத்துரு கொடுக்கும் வெகுமதிகளே. பிரியமானவர்களே, சோர்ந்து போயிருக்கிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோர்ந்து போயிருக்கிற சூழ்நிலை இன்றைய வாழ்விலே அநேக மக்களிடத்திலே காணப்படுகிறது. சின்ன காரியம்தான் சோர்ந்து போய்விடுவார்கள். சின்ன காரியம்தான் பலனிழந்து போகிறார்கள். ஒரு நண்பர் எனக்கு தெரியும். அவர் உடல் மிகவும் பராக்கிரமசாலி. ஆனால் அவர் குழந்தைக்கு உடம்பு சரியவில்லை என்று சொன்ன உடனே அவர் பதைபதைத்து நடுங்கி போகிறார். அந்த குழந்தையின் மேலே அவர் வைத்திருக்கிற அந்த அன்பு அவரை பலன் இழக்கச் செய்து விடுகிறது. இன்னைக்கு அநேகர் சத்துவமில்லாமல் பலனற்றவர்களாய் பார்வைக்கு பெரியவர்களைப் போல பலனுள்ளவர் போல காணப்பட்டாலும் சோர்வு ஒரு மனுஷனை அடிமைப்படுத்தி விடுகிறது, குறுக செய்து விடுகிறது. சில சமயம் அது தற்கொலைக்கு நேராய் திருப்பி விடுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார். அவர் சொல்லுகிறார், சோர்ந்து போயிருக்கிறாயா, ஆண்டவரை நோக்கிப்பார், அவர் உனக்கு பலன் கொடுப்பார், அவர் உன் சத்துவத்தை பெருக பண்ணுவார். எனவே பயப்படாதீங்க, கலந்துக்காதீங்க. கர்த்தர் நமக்கு பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்படியே நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, சோர்ந்து போயிருக்கிற பலன் கொடுக்கிற தேவன் சோர்ந்து போயிருக்கிறவரை பலப்படுத்தும், சத்துவத்தை பெருக பண்ணுங்கப்பா, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.